அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல 2 மதிப்பெண் வினாக்கள். அதாவது விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. அடுத்து செங்கீரை ஆடுதலில் எந்தெந்த அணிகலன்கள் சூட்டப்பெறுவதாக முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். இதில் அடிக்கோடிட்ட சொற்களில் உம்மை தொகையாக மாற்றி எழுதுக. அதாவது உம்மை தொகை அப்படின்னா உம் என்ற சொல் மறைந்து வர வேண்டும். இங்கு கல்வியும் செல்வமும் விருந்தும் ஈகையும் உம் வெளிப்படையாக வந்திருக்குது. அப்படின்னா இது எண்ணும்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் இந்த உம் என்ற சொல்ல மட்டும் நீக்கிட்டோம்னா போதும். அதாவது கல்வி கமா அதாவது காற்புள்ளி செல்வம் பெற்ற பெண்கள் விருந்து கமா அதாவது காற்புள்ளி ஈகை செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். சரி, இதை விட அடுத்த கேள்வி இதுவும் எளிமையானது தான். அதாவது தண்ணீர் குடி தயிர்க்குடம். இதில் தொகை நிலை சொற்களை கண்டறிந்து தொகைநிலை தொடர்களை கண்டறிந்து விரித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது தண்ணீர் குடி என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை, தயிர்க்குடம் என்பது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். இதில் தண்ணீர் குடி அதாவது தண்ணீரை குடி, ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தயிர்க்குடம் தயிரை உடைய குடம், ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு, அதோடு உடைய என்ற சொல்லும் சேர்ந்து மறைந்து வந்ததுனால இது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். சரி, அடுத்து சிறு வினாக்களை பார்க்கலாம். அதாவது இன்மையில் விருந்து செய்தல் குறித்து புறநானூறு தரும் செய்திகளை எழுதுக. வைத்தியநாதபுரி இறைவன் குழந்தையாக அணிந்துள்ள அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை எழுதுக. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். சங்ககால தமிழரின் விருந்தோம்பல் பண்பினை சான்றுடன் விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி, அன்னமையா என்ற பெயருக்கும் அவருடைய செயலுக்கும் தொடர்புடைய பொருத்தப்பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் என்ற கதை மூலம் விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. அதாவது உங்கள் இல்லத்திற்கு வந்த உறவினரை உபசரித்த நிகழ்வினை அழகாக விளக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது உங்களுடைய வீட்டுக்கு உங்களோட வந்த உறவினர்களை நீங்கள் உபசரித்த அந்த அழகிய தருணங்களை விளக்கி எழுத சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்த பதிவில் நம்ம காலாண்டு தேர்வுக்கு படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் பார்க்கலாம். நன்றி.